வணக்கம். சங்கரேஸ்வரியின் சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் 14. காலையில் எழுந்ததிலிருந்து மனதிற்குள் ஏதோ ஒரு சங்கடம் எழ அருகிலிருந்து கோவிலுக்கு சென்று வரலாம் என முடிவெடுத்தார் ரத்னா. அம்மாடி கீர்த்தி, நான் பக்கத்துல இருக்கிற கோவில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், நீ கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோமா. நானும் வரேன் அத்தை, இங்க சும்மா தானே இருக்கேன், நீங்க போயிட்டு எனக்காக வேகமா திரும்பி வருவீங்க, அது எதுக்கு, வாங்க நானும் வரேன் உங்க கூட என்க இருவரும் கிளம்ப ஆரம்பித்தனர். தன் மருமகளை அழைத்து கொண்டு முருகன் கோவிலுக்கு சென்று சாமியை வழிபட்டு அங்கேயே சிறிது நேரம் அமர்ந்தார். அதே நேரம் ரேடியோவில் ஓடிய கந்த சஷ்டி கவசம் அவரின் மனதை கலைத்தது. சிறிது நேரம் செல்ல, சரிம்மா வா போகலாம், மதிய வேற சமைக்கணும், வேந்தனும் உங்க மாமாவும் வந்துருவாங்க என்றவர் எழ முயல, அத்தை என்னாச்சு, உங்க மனசுல ஏதோ உறுத்திக்கிட்டு இருக்கு, அது என்னதுன்னு இப்படி மனசுக்குள்ள போட்டு தவிக்காதீங்க அத்தை, என்னாச்சு சொல்லுங்க. அது வந்துமா, நைட்டு ஒரு கெட்ட கனவு, அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தேனா, அதான் இப்போ நிம்மதியா இருக்குமா, மறுபடியும் அதை பத்தி பேச வேண்டாமே, வா போகலாம் என்றவர் அவளை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றார். அதே நேரம் இங்கே எதையோ யோசித்தவாறு அமர்ந்திருந்த அகிலனின் முன் வந்து நின்றான் எழிலரசன். என்னாச்சு அகில், ஏதோ பலமா யோசிக்கிற போல, கார்மெண்ட்ஸுக்கு ரவுண்ட்ஸ் போகலையா? போகணும், இங்க கொஞ்சம் வேலை அதிகம்டா, யாழ் இல்லாம வேலையே ஓடவே மாட்டேங்குது, ரொம்ப அதிகமா தோணுது எனக்கு. அப்படியெல்லாம் இல்லை, நீ அவனை மிஸ் பண்ற, அதான் அப்படி யோசிக்கிற. ஓ அப்படியா, அப்ப சார் நேற்று எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போனீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை இல்லை, ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணாத, சீக்கிரம் வீட்டுக்கு போ, அம்மாவும் உன் தங்கச்சியும் வேற தனியா இருப்பாங்க. நேற்று நீ வீட்டுக்கு போகும்போது 11 மணி, நீ ஃபோன் எடுக்கலன்னு பயந்து போய் எனக்கு பண்றாங்க அம்மா. அக்கௌண்ட்ஸ் ஒர்க் இருந்ததுடா, அதான் லேட் ஆகிடுச்சு, இன்னைக்கு சீக்கிரம் போயிடுறேன், போதுமா நண்பா? கையெடுத்து கும்பிட்டு தலை வணங்கி கூறினான். அவன் நின்ற தோரணையை கண்ட அவன் வயிற்றில் குத்தியவாறு, டேய் என்ன நக்கலா என்றான் அகிலன். இல்ல கிண்டல் என்றவாறு தன் நண்பனின் தோளில் கை போட, டேய் எழில், யாராவது வேலை எடுக்கலாம், யாராவது வேலைக்கு எடுக்கலாம், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி இன்டர்வியூ எடுத்துடுடா. நானா? அதெல்லாம் என்னால் முடியாது, உனக்கு என்னைக்கு ஃப்ரீயோ அப்போவே நீ டேட் ஃபிக்ஸ் பண்ணி இன்டர்வியூ எடுத்துக்கோ, என்னால விடுப்பா. என்னடா இது, இதுவும் உன் கம்பெனி மாதிரி தானே கூற வருவதற்குள் ஆளை விடுப்பா, முதல்ல எனக்கு வேலை இருக்கு என்ற எழிலரசன் நழுவி வெளியே செல்ல சிரித்தவாறு தன் இருக்கையின் அமர்ந்தான் அகிலன். லேப்டாப்பை ஆன் பண்ணியவன் மதிய உணவினையும் மறந்து நேரம் சென்றதே தெரியாமல் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அதே நேரம் இடையூறாக அவனின் கைபேசி ஓசை எழுப்பி அவனை கலைத்தது. வேலை செய்து கொண்டிருக்கும் போது எரிச்சல் படுத்திய தன் அன்னையின் அழைப்பை கண்டு கோபத்துடன் அதனை எடுத்தார். என்னாச்சுமா, எதுக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ற? எரிச்சலுடன் கேட்க, மணி என்னன்னு தெரியுமாடா? இன்னும் நீ மதியம் சாப்பிட வரல. அப்படி என்னடா வேலை உனக்கு? இதுல ஃபோன் பண்ணா எரிச்சல் படுற பெத்த வயிறுடா. அங்க நீ சாப்பிடாம என்னால எப்படிடா நிம்மதியா இருக்க முடியும்? இதுக்கு தான் ஒரு கல்யாணம் பண்ணணும். அவளுக்காவது வந்து சாப்பிட வருவே இல்ல? கோபத்துடன் ஆரம்பித்து புலம்பி தவித்து முடித்தார். சாரிம்மா, மறந்துட்டேன். இதோ கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன். ஒன்னும் வர வேண்டாம், டிரைவர் கிட்ட கொடுத்து விட்டுருக்கேன், சாப்பிட்டு வேலையை பாரு என்றவர் தன் கைபேசியை வைத்தார். சீக்கிரம் ஒரு 2 பேரை வேலைக்கு எடுத்தாதான்ப்பா நம்ம கொஞ்சம் நிம்மதியாவது இருக்க முடியும் என்றவாறு தன் கழுத்து கையை முறுக்கி விட்டவன் வாஷ்ரூம் நோக்கி சென்றான். சிறிது நேரம் கழித்து வெளியே வந்தவன் மணியை பார்க்க அதுவோ மாலை 5 காட்டியது. லஞ்ச் சாப்பிட்ற நேரமா இது? புலம்பியவாறு தன் அன்னை கொடுத்துவிட்ட உணவினை எடுத்து திறந்தான். அதற்குள் லேப்டாப் அருகே வைத்த அவனின் கைபேசி ஓசை எழுப்ப, இப்ப என்ன? புலம்பியவாறு அதன் அருகில் செல்ல யாழ்வேந்தனின் நண்பரை கண்டவன் யோசனையுடன் எடுத்தான். சோடா மாப்ள என்க அதிலிருந்து வந்த செய்தியை கேட்டவன் பதறி அடித்துக்கொண்டு தன்னறையிலிருந்து வெளியே ஓடினான். அகிலனின் ஓட்டத்தையும் தவிப்பையும் கண்ட எழிலரசன் என்னவோ ஏதோ என்று அவனின் பின்னே ஓட அலுவலகத்தில் இருக்கும் அனைவரின் பார்வையும் அவர்கள் சென்ற திசையில் மட்டுமே சூழ்ந்தது. டேய் என்னாச்சுடா? நான் சொல்றேன், நீ முதல்ல கார்ல ஏறு எழில் என்க அவன் ஏறி அமர்ந்த அடுத்த நொடி சீட் பெல்ட் அணிவதற்கூட நேரமில்லாது சிட்டாக பறந்தான் அகிலன். அவனது கார் அசுர வேகம் எடுத்து எழிலோ ஒரு நொடி பயந்து கொண்டான். யாழ்வேந்தனின் ஷோரூம் முன் வந்து நின்றது. தன் நண்பனை கண்டதும் தவிப்புடன் அவர்களை யாழ்வேந்தன் அணைத்துக் கொள்ள, எதற்கும் அஞ்சாது அனைவரையும் மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொண்டும் தானும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் வேந்தனே என்று தவிப்புடன் தங்களை அழைத்ததைக் கண்டு இருவருமே அவனை ஆதரவாய் தழுவிக்கொண்டனர். டேய் என்னாச்சுடா? எதுக்கு எங்களை வர சொன்ன? நீ ஏன் முதல்ல ஒரு மாதிரியா இருக்க? எனக்கு இப்ப என்ன பண்ணணும்னு தெரியலடா. நான் மும்பை போகணும், அதான் உங்களை வர சொன்னேன். அங்க செழியனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களா. இப்பதான் ஃபோன் வந்தது, அப்பா தான் அட்டன் பண்ணினாரு என்றவனின் பார்வை தன் ஷோரூம் வாசலில் உட்கார்ந்து அமர்ந்து புலம்பிக் கொண்டிருந்த தந்தையை நோக்கி சென்றது. டேய் அகில், நீ முதல்ல இவனை கூட்டிட்டு போடா, நான் அப்பாவை பாத்துக்கிறேன். மும்பை கிளம்பு, நான் அப்பாவை சமாளிச்சுட்டு வந்துடுறேன், சீக்கிரம் போடா, கவலைப்படாத வேண்டாம், நம்ம செழியனுக்கு ஒன்றும் ஆகாது என்ற எழில் உரைத்த அடுத்த நொடி வேந்தனை அழைத்து கொண்டு அடுத்த பிளாட்டிலே கிளம்பினான் அகிலன். சிறிது நேரம் திருமுருகனுக்கு ஆறுதல் கூறிய எழிலரசன் அவரை அழைத்து கொண்டு வீட்டிற்கு கிளம்பினான். அப்பா, நீங்களே இப்படி அழுதுகிட்டு இருந்தா அம்மாக்கு யாரு ஆறுதல் சொல்லுவாங்க?
அவன் நம்ம செழியப்பா, அவனுக்கு ஒன்றும் ஆகாது, நாங்க இருக்கோம்ப்பா, நாங்க பார்த்துக்கிறோம்ப்பா என்றவன் அவரை சமாதானப்படுத்தி ஒரு வழியாக வீட்டுக்கு அழைத்து வந்தான். தன் கணவனின் முகத்தில் ஏதோ ஒரு வித்தியாசத்தை கண்டதும் பதறினார் ரத்னா. என்னங்க என்னாச்சு? ஆமா எங்க வேந்தா? எழில் என்னாச்சுப்பா? அவரது இந்த கேள்வியிலே திருமுருகன் அழ ஆரம்பிக்க தன் அறையிலிருந்து வெளியே மெல்ல வந்தாள் சுதிகீர்த்தி. எழிலனா என்னாச்சு? அவர் எங்க என்க மெல்ல கூற ஆரம்பித்தான் எழிலரசன். அவன் கூறியதை கேட்டதும் செழியா கத்தியவாறு ரத்னா ஒப்பாரி வைத்து அழ, அம்மா என்னது அவனுக்கு சின்ன அடிதாம்மா, நல்லாதாம்மா இருக்கான் என ஆறுதல் கூறினான் எழிலரசன். இல்லப்பா நான் என் பையனை பார்க்கணும், என்னை எப்படியாவது கூட்டிட்டு போப்பா எழில். சரிம்மா நான் கூட்டிட்டு போறேன், ஆனா இந்த நைட் நேரம் வேண்டாம், காலையில போகலாம் சரியா என்றவன் அழுது கொண்டிருந்த மூவரையும் விடியும் வரை காத்து ஆறுதல் கூறிக்கொண்டே நின்றான். அதே நேரம் பதட்டத்துடன் ஹாஸ்பிட்டலுக்குள் நுழைந்த இருவரும் செழியன் இருக்கும் அறை கேட்டு விசாரித்து சென்றனர். அவனுக்கோ ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டிருந்தது. அவனுடன் பணிபுரியும் ஒருவன் அங்கே இருக்க, நீங்க ரெண்டு பேரும் தான் செழியனோட அண்ணனா என்றார். ஆமா, அவனுக்கு என்னாச்சு, இப்ப எப்படி இருக்கா, டாக்டர் எதுவும் சொன்னாங்களா? இருவரும் மாறி மாறி கேட்க, இல்ல இன்னும் எதுவும் சொல்லல, நான் தான் உங்களுக்கு கால் பண்ணேன், பைக்ல போகும்போது பேசிட்டே போயிருப்பான் உங்களை, எதிரில் வந்த டேங்கர் லாரி மோதிருச்சுன்னு சொன்னாங்க, அவன் ஐடி வச்சுதான் என்னையே கான்டாக்ட் பண்ணாங்க, கவலைப்படாதீங்க அவனுக்கு ஒன்றும் ஆகாது, இங்க கூட்டிட்டு வரும்போது கான்சியன்ஸ் இருந்ததுன்னு சொன்னாங்க. சரி நான் கிளம்புறேன், என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்டா இருக்காங்க, அவங்க வீட்டில் தனியாக வேற இருக்காங்க, ஏதாவது உதவினா என்னை கூப்பிடுங்க, இதான் என்னோட அட்ரஸ் என்றவன் தன் கார்டினை கொடுத்துவிட்டு காலையில் வருவதாக கூறிவிட்டு சென்றான். அவன் சென்றதுமே இருவரும் டாக்டரின் வருகைக்காக தவிப்புடன் காத்திருக்க எழிலரசனுக்கு அகிலன் அழைத்தான். சொல்லு எழில், அம்மா அப்பாவுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? இல்லை நான் இங்கே நல்லா தான் பார்த்துட்ருக்கேன். ரெண்டு பேரும் போயிட்டீங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க? முதல்ல டாக்டர் வெளியே வந்தாதான் கேட்கணும், நான் அப்புறம் கூப்பிட்றேன், நீ வை என்ற அகில் தன் நண்பன் வேந்தனின் அருகில் சென்று ஆறுதலாய் அணைத்து கொண்டான். நேரம் செல்ல டாக்டர் வெளியே வர இருவரும் அவரின் பதிலுக்காக காத்திருந்தனர். டாக்டர், இப்ப என் தம்பி எப்படி இருக்கான்? அவ உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை இப்போதைக்கு, ஆனா தலையில பலமா அடிபட்டிருக்கிறதால கான்சியஸ் வர நேரமாகும். 18 மணி நேரம் கழிச்சு தான் எங்களால் எதுவும் சொல்ல முடியும் என்றவர் விலகிச் செல்ல, கவலைப்படாத வேண்டாம், அவனுக்கு ஒன்றும் ஆகாது என்ற அகில் அவனுக்கு சிறிது நேரம் ஆறுதல் கூறி எழிலரசனுக்கு அழைத்து டாக்டர் கூறியதையும் கூறினான். அம்மா, நம்ம செழியனுக்கு ஒன்றும் இல்லை, அவன் நல்லா தான் இருக்கானா, கண்ணு முழிக்க தான் கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, நீங்க அழாதீங்கம்மா எழிலரசன் ஆறுதல் கூற, இல்லப்பா நான் என் பையனை பார்த்தே ஆகணும், என்னை காலையில நீ கூட்டிட்டு போயிருப்பா அழுகையுடன் பெற்றவர்கள் இருவருமே கதற சரி என்றான். மறுநாள் விடிய சுதிகீர்த்தியை அவளின் அன்னையின் வீட்டில் விட்டவன் வேந்தனின் பெற்றோரை அழைத்து கொண்டு மும்பை கிளம்பினான்.
இதை எதையும் அறியாத வளர்மதியோ இன்னும் இரு தினங்களில் வருவதாய் கூறிய இளஞ்செழியனின் பேச்சை நினைத்து கொண்டே சந்தோஷமாக கல்லூரி கிளம்பினாள். அம்மா சாப்பாடு எடுத்து வைமா, கூந்தலை பின்னலிட்டவாறே கூற, நீ முதல்ல வாடி, நான் அப்பவே எடுத்து வச்சுட்டேன் என்றார் கோமதி. கோச்சிக்காதீங்கம்மா என்றவர் தன் அன்னையை பின்னிருந்து அணைக்க, முதல்ல சீக்கிரம் சாப்பிடு, உங்க அண்ணா இல்லை, நீ பஸ்ல தாண்டி போகணும் என்றவர் தோசையை தட்டில் போட்டு அவரின் கையில் திணித்தார். அதை வாங்கி கொண்டு சமையல் மேடையில் ஏறி அமர்ந்தவள், எனது இன்னுமா அண்ணன் வரல? அப்படி என்ன வேலையா உன் பையனுக்கு, நானே கூப்பிடுறேன் போரு என்றவர் தன் கைபேசியை எடுக்க, விடுவளரு, அவன் வருவான், எனக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டேன்னு சொன்னான், நீ முதல்ல கிளம்பு என்றவர் தன் மகளுக்கு மதிய உணவினை பண்ணி கொடுத்தார். சரிம்மா, நான் போய் என் ப்ராஜெக்ட் ஒர்க் நோட் எடுத்துட்டு வந்துடுறேன் என்றவள் அதை தன் அறையில் சென்று எடுத்துக்கொண்டு அவசரமாக கிளம்ப டைனிங் டேபிளில் வைத்த மொபைலை மறந்தாள். அவள் சென்ற அடுத்த நிமிடமே அதற்கு அழைப்பு வர, ஐயோ இந்த புள்ள போன வேற வச்சுட்டு போயிட்டாளா, இது வேற அடிக்குதே, இப்ப என்ன பண்ண, சரி யாருன்னு கேட்போம் புலம்பிக் கொண்டே அதனை எடுத்தார் கோமதி. வளரு, நான் ஆதி பேசுறேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். தவிப்புடன் தன் நண்பருக்கு நேர்ந்ததை கூற வர, நான் அவ அம்மா பேசுறேன்ப்பா, அவ போனை மறந்து வீட்டில் வச்சுட்டு போயிட்டாளே. ஓ அப்படியா, சரிம்மா, நான் அவ ஃப்ரெண்டு தான், காலேஜில் பார்த்துக்கிறேன், வச்சிடுறேன் என்றவாறு தன் கைபேசியை கட் பண்ணினான். சிறு வயதிலிருந்து தன்னுடனே ஓருடல் போல் இருந்தவன் இன்று உடல் முழுவதும் கட்டுக்களுடன் சுய உணர்வின்றி படுக்கையில் கிடக்க அதை காண முடியாது கதறினான் யாழ்வேந்தன். நேரம் செல்ல தன் நண்பனின் கண்ணீர் அகிலனையும் கலங்கச் செய்தது. வேந்தா, என்ன இது? இன்னும் கொஞ்ச நேரத்துல அம்மா அப்பா எல்லாருமே வந்துருவாங்க, நீ என்னடானா இப்படி அழுதுகிட்டு இருக்க கூறிக்கொண்டிருக்கும் போதே இருவரையும் அழைத்து கொண்டு எழிலரசன் வந்தான். அசைவின்றி படுத்திருந்த தன் மகனை கண்டதும், கடவுளே, எதுக்குப்பா எங்களுக்கு இப்படி ஒரு சோதனையை தர, என் பையனை உயிரோட காப்பாத்துப்பா. பெற்றவர்கள் இருவரும் கதற காண முடியாது வெளியேறினான் யாழ்வேந்தன். மாலை நேரம் கல்லூரி முடிந்து வந்தனாவுடன் வளர்மதி வெளியே வர அவனின் முன் வந்து நின்றான் ஆதித்யா. அவனை கண்டதும் சந்தோஷமாக, ஆதியண்ணா நீங்க என்ன இங்க யாராவது பார்க்க வந்தீங்களா? வேகமாய் வளர்மதி கேட்க, ஆமா, நீ ஏன் முதல்ல போன வீட்டில் வச்சுட்டு வந்த? நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், தவிப்புடன் வேகமாய் கூறினான் ஆதித்யா. அவனின் குரலில் இருந்த வித்தியாசத்தை கண்டவள் ஏதோ சரியில்லை என்பதை உணர்ந்து, ஆதியண்ணா என்னாச்சு என்க. நம்ம செழியனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க வளரு, உங்க அண்ணன் கூட இப்ப அவன் கூட தான் இருக்கான் என்க. அதை கேட்ட வளர்மதியோ அப்படியே மயங்கிச் சரிந்தாள். நன்றி.